புயலுக்கு நடுவே பொன்முடியை சிதைத்த நீதிமன்றம். Annamalai போட்ட பதிவால் பயங்கரம். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி ஆகியோரை விடுவித்து பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. அவருக்கான தண்டனை வரும் 21ஆம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிபதி அதிரடியாக அறிவித்துள்ளார். தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரும் வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 1.75 கோடி சொத்து சேர்த்ததாக கடந்த 2006ஆம் ஆண்டு விழுப்புரம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்தது. இதனை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கில் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சியை விடுவித்த கீழ்கோர்ட் உத்தரவை ரத்து செய்தது. அவர்களுக்கான தண்டனை விபரத்தை டிசம்பர் 21 அறிவிக்கப்படும் என நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவில் தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் இருவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்துக்குவிப்பு வழக்கில் குற்றம் செய்ததாக தீர்ப்பு வந்துள்ளது. இதில் என்ன தண்டனை கொடுக்கப்படும் என்பதை பொறுத்து அமைச்சர் பொன்முடியின் பதவி நீடிக்குமா அல்லது காலியாகுமா என்பது முடிவாகும். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் Annamalai, ஊழலை மட்டுமே தனது அரசியல் பிழைப்பாக கொண்டு எதிர்ப்பு குரல்களை அதிகார பலத்தின் மூலம் அடக்கிய ஒரு போலியான சித்தாந்தம் இன்று சீட்டுக்கட்டு போல் சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இலாக்கா இல்லாத திமுக அமைச்சர் ஒருவர் ஊழல் குற்றச்சாட்டில் சிறையில் உள்ளார். தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடியோ ஊழல் குற்றச்சாட்டில் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டுள்ளார். தென் தமிழகத்தில் மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் இந்த துயரமான வேளையிலும் தமிழக முதல்வரோ ஊழல்வாதிகள் மற்றும் குடும்ப அரசியல்வாதிகளின் இந்தி கூட்டணி நடத்தும் கூட்டத்தில் கலந்து கொள்ள டெல்லிக்கு சென்றிருக்கிறார் என்று காட்டமாக சாடி உள்ளார் Annamalai. ஏற்கனவே இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடர்ந்து வருவது சர்ச்சையாகி வரும் சூழலில் அடுத்த பேரடியாக திமுகவிற்கு வந்துள்ள இந்த தீர்ப்பு டிசம்பர் 21ஆம் தேதி என்ன தீர்ப்பு வருமோ என அறிவாலயம் பதட்டத்தில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் தென் மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளித்து வரும் சூழலில் தேர்தல் கூட்டணி கூட்டத்திற்கு சென்றுள்ள முதலமைச்சரின் செயல் கடும் விமர்சனத்துக்குள்ளாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.